வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்புல இயல் 4 இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போறோம். இலக்கணம் பொது அப்படின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில தகவல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த தகவல்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து வழு, வழாநிலை, வழுவமைதி அப்படின்ற டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து எளிமையாக வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இந்த தகவல்கள் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். இது எப்படி நம்ம சிம்பிளாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம டாபிக் போகலாம். அதான் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இருதிணை அப்படின்னா என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த திணை வந்து பார்த்தீங்க இரு திணை, இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு திணை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, மற்றொன்று வந்து அக்ரிணை. உயர்திணைன்னா என்ன அப்படின்னா இங்கே வந்து ஆறு அறிவுடைய மக்களை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா உயர்திணை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ டேரெக்டாக நம்ம டாபிக் போகிறோம். ஆல்ரெடி பார்த்தது தான் இது. ஆறு அறிவுடைய மக்களை வந்து நம்ம உயர்திணை அப்படின்னு சொல்கிறோம். ஆறு அறிவுடைய மக்களை தவிர்த்து மற்ற எல்லாமே வந்து அக்ரிணையில் வரும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா யானை அப்படின்னு இருக்கு. யானை அப்படின்றது உயிரினை தான். அது எதில் சார் வரும் அப்படின்னா அக்ரிணையில் தான் வரும். சரிங்களா? சார் நான் வீட்டில் நாயை வளர்க்குறேன், செல்லமாக நாயை வளர்க்குறேன், அதுக்கு உயிர் இருக்கே சார், எதில் வரும்? அதுவும் அக்ரிணையில் தான் வரும். அப்போ ஆறு அறிவுடைய மக்கள் மட்டும்தான் உயர்திணையில் வருவாங்க. மற்றபடி விலங்கு, தாவரம், இதுக்கு தாவரம் விலங்குக்கெல்லாம் உயிர் இருக்குது. அப்போ விலங்கு, தாவரம், மற்ற உயிரற்ற பொருட்கள் இது எல்லாமே எதில் வரும் அப்படின்னா அக்ரிணையில தான் வரும். சரிங்களா? அப்போது ஆறு அறிவுடைய மக்கள் மட்டும்தான் உயர்நிலையில் வருவாங்க. மற்ற உயிரினங்கள் எல்லாமே விலங்காக இருந்தாலும் சரி தாவரம் இருந்தாலும் சரி அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது. அப்போ மற்ற உயிரினங்களும் பொருள், அதாவது உயிரற்ற பொருள்களும் அக்ரிணையில தான் வரும். சரிங்களா? இப்போது இதில் எக்ஸாமில் அக்ரிணை வந்து பிரித்து எழுதுகளை கேட்பாங்க. இது பிரித்து அப்படின்னா எப்படி பிரிக்கணும் அப்படின்னா அல் குட்டல் திணை அப்படின்னு பிரிக்கணும். அல் குட்டல் திணை, அல் அல்லாத, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. சரிங்களா? இது வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அக்ரிணை வந்து பிரித்து எழுதுகளை கேட்டாங்கன்னா அல் குட்டல் திணை அப்படின்னு பிரிக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம ஐம்பால் பார்க்க போகிறோம். ஐம்பால் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். இதில் பால் அப்படின்னா என்ன அப்படின்றத கேட்பாங்க. பால் அப்படின்னா பகுப்பு அப்படின்னு அர்த்தம். பகுப்பு இல்லை பிரிவு அப்படின்னு சொல்லலாம். பகுப்பு இல்லை பிரிவு அப்படின்னு அர்த்தம். இந்த ஐம்பால் என்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திணை, நம்ம திணை பார்த்தோம் இல்லையா, இந்த திணையினுடைய உட்பிரிவு தான் வந்து ஐம்பால். சரிங்களா? எல்லாம் புக்கில் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பால் அப்படின்னா பகுப்பு அப்படின்னு அர்த்தம், பிரிவு அப்படின்னு அர்த்தம். திணையினுடைய உட்பிரிவு வந்து ஐம்பால். எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும் இல்லையா? அது என்னென்ன அப்படின்றத பார்க்குறோம். இப்போ ஆண் பால், பெண் பால், பலர் பால், அதுக்கடுத்து ஒன்றன் பால், பலவின் பால். இந்த ஆண் பால், பெண் பால், பலர் பால் அப்படின்றது இதில் எதில் குறிக்கும் அப்படின்னா இது உயர்திணையில் குறிக்கும். சரிங்களா? ஆண் பெண் பலர் அப்படின்றது உயர்திணையில் குறிக்கும். ஒன்றன் பால் பலவின் பால் அப்படின்றது இது எதில் குறிக்கும் அப்படின்னா அக்ரிணையில் குறிக்கும்.
சரிங்களா? இது எதை குறிக்கும் அப்படின்னா அக்ரிணையை குறிக்கும். இது உயர்திணையை குறிக்கும், இது வந்து அக்ரிணையை குறிக்கும். சரிங்களா? எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? இப்போ ஆண் பாலுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கோவலன் அப்படின்னு சொன்னால் ஆண்மகன், கண்ணகி அப்படின்னு சொன்னால் பெண்மகள், பலர் அப்படின்னா ஆண்கள். அதில் ரெண்டுமே வந்துடும், ஆணும் வந்துடும் பெண்ணும் வந்துடும். ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லலாம் பலர் பாலில். அதே ஒன்றனில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யானை அப்படின்னு சொன்னால் ஒன்றன். சரிங்களா? பலவீனில் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒன்றனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ மலை அப்படின்னு சொன்னால் ஒன்றனில் வரும். மலைகள் அப்படின்னு சொன்னால் அப்படின்னா பலவின் பாலில் வரும். சரிங்களா? இப்போ பசு அப்படின்னு சொல்கிறோம். பசு அப்படின்றது ஒன்றன் பாலில் வரும். சரிங்களா? ஏன்னா இது அக்ரிணை. அக்ரிணையில் சிங்குலரில் வந்தால் ஒன்றன் பால், அதே ஃப்ளூரலில் வந்தால் பலவின் பால். பசுக்கள் அப்படின்னு வரும். அப்போ பசுக்கள் அப்படின்னு வந்தால் அது பலவின் பால். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். திணை ஐம்பால் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து மூவிடம் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. மூவிடம், இடம் சொல்லியிருப்பாங்க. இடம் அப்படின்னா எதை சொல்கிறோம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படற்கை. இதை தான் வந்து நம்ம மூவிடம் சொல்லுவோம். ஆல்ரெடி இங்கேயே கொடுத்துருக்காங்க மூவிடம். அப்போ மூன்று என்னென்ன இருக்குது? தன்மை, முன்னிலை, படற்கை. தன்மைனா என்ன அப்படின்னா இப்போ நான் அப்படின்றது தன்மை, நீ நீங்கள் அப்படின்றது முன்னிலை, அவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்கிறது படற்கை. அதாவது நான் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் வேற ஒரு தேர்ட் பர்சன். சரிங்களா? எங்கேயோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அது வந்து படற்கை. சரிங்களா? ஓகே, இப்போது அதுக்கு அடுத்து வந்து நம்ம இந்த வழு வழாநிலை வழுவமைதி அப்படின்ற டாபிக் பார்க்கலாம். அடுத்து நம்ம வழு வழாநிலை வழுவமைதி அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். அதை சின்ன ஹிண்ட்டு மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். இது பென்சிலில் நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இது வழுவுனா என்ன அப்படின்னா இதில் வந்து இலக்கண ரூல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாமல் வந்து சென்டென்ஸ் வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போது இலக்கண முறையின்றி இலக்கண ரூல் ஃபாலோ பண்ணாமல் சென்டென்ஸ் அமைச்சிருந்தாங்க அப்படின்னா அது தவறு தானே. அப்போ அது வந்து மிஸ்டேக்காக இருக்கும். அப்போது ஒரு சொற்றொடர் வந்து மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா, பிழையோடு இருக்குது அப்படின்னா அது வழுங்க. பிழை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வழாநிலை. ஏன் எப்படி பிழை இல்லாமல் இருக்கும்? அதில் வந்து இலக்கணம் வந்து ரூல் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அப்போ இலக்கண முறையோட ஒரு சொற்றொடர் அமைந்திருந்தது அப்படின்னா அது வந்து வழாநிலை. இலக்கண முறை இல்லாமல் ஒரு சொற்றொடர் அமைந்திருந்ததுன்னா அது வந்து வழு. சரிங்களா? அதனால தான் இங்கே வந்து மிஸ்டேக் நோ மிஸ்டேக் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த வழாநிலையில் இலக்கண ரூல் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, அதனால் மிஸ்டேக் இருக்காது, சொற்றொடர் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் இலக்கண ரூல் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அப்போ மிஸ்டேக்ஸ் இருக்கும், சொற்றொடர் வந்து தவறு தான். இந்த வலு அமைதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுத்துக்குமே வந்து சம்மந்தப்பட்டதோடு இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண ரூல் ஃபாலோ பண்ண மாட்டாங்க இதில். அப்போ இலக்கண முறையோடு இருக்காது அந்த சொற்றொடர். ஆனால் வந்து இந்த இலக்கண ஆசிரியர்களால் ஒரு சில காரணம் கருதி இதை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அதாவது ஒரு சொற்றொடர் இருக்குது, அது என்னென்ன அப்படின்றது இப்போ நம்ம டெப்த்தாக பார்ப்போம். ஒரு சொற்றொடர் இருக்குது, அது வந்து இலக்கண ரூல் அதில் வந்து ஃபாலோ பண்ணலை, ஆனால் அது மிஸ்டேக்ஸ் தான். ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு காரணம் கருதி அதை நம்ம இலக்கண ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வழுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது இது வந்து எப்படி அப்படின்னா இருக்குது ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி. இல்லை அப்படின்னா இங்கே இலக்கண ரூல் ஃபாலோ பண்ணலை, ஆனால் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். சரிங்களா? இங்கே வந்து வழுவில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கண ரூல் ஃபாலோ பண்ணல, அது மிஸ்டேக் தான்ப்பா, ஓகே. வழாநிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கண ரூல் ஃபாலோ பண்ணுறோம், அப்போ வந்து இது மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வழுவமைதியில் இலக்கண ரூல் ஃபாலோ பண்ணலை, மிஸ்டேக் தான், ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். அதுதான் வந்து வழுவமைதி. இப்போ இதில் வந்து ஒரு 5 வகையாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதை தான் வந்து நம்ம அடுத்து வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம இந்த வழுவமைதியினுடைய வகைகளை வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ வழுவமைதி அப்படின்னா இருக்குது ஆனால் இல்லை, அங்கே வந்து மிஸ்டேக்ஸ் தான், ஆனால் இருந்தாலும் அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறோம். சரிங்களா? அது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வகைகள் பார்த்தோன்னே நம்ம எளிமையாக வந்து புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா திணை வழுவமைதி. சரிங்களா? இந்த திணை வழுவமைதியில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என் அம்மை வந்தால் அப்படின்னு, என் அம்மை வந்தால் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு மாட்டை வந்து குறிக்கிறாங்க. அப்போது நம்ம வீட்டில் கூட செல்லமாக வந்து மாடு இந்த நாயெல்லாம் வளர்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு செல்லமாக வந்து ஒரு பெயரே வச்சு வந்து அழைப்போம். ஆனால் அது கரெக்டாக அப்படின்னா கரெக்ட் இல்லை, பட் இருந்தாலும் வந்து மகிழ்ச்சியாக நம்ம வந்து அந்த நாய் மேலே அந்த ஒரு பாசம் வந்து வச்சுருக்கிறதுனால அதை மகிழ்ச்சியாக வந்து நம்ம ஏற்றுக்கணும். அப்போது என் அம்மை வந்தால் அப்படின்னு நீங்கள் யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா மாட்டை வந்து குறிக்கிறாங்க. அப்போ மாடு வந்து அக்ரிணை, ஆனால் அந்த அக்ரிணையை நம்ம உயர்திணையாக கருதி எடுத்துக்கிறோம். எதுனா மகிழ்ச்சியின் காரணமாக. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா திணை வழுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது ஒரு மாட்டை வந்து என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்கிறோம், மாடு அக்ரிணை, இங்கே வந்து உயர்திணையாக கருதி நம்ம அதை ஏற்றுக்கிறோம். இது கரெக்டானா அப்படின்னா கரெக்ட் இல்லை, பட் வந்து நம்ம மகிழ்ச்சியின் காரணமாக சொல்கிறதுனால நம்ம வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து திணை வழுவமைதி. ஹெட்டிங் பாருங்கள், திணை வழுவமைதி. அப்போ இது அக்ரிணை உயர்திணையாக கருதி ஏற்றுக்கிறோம், அதனால திணை வழுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பால் வழுவமைதி. இந்த பால் வழுவமைதியில் வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு யாரை அழைப்பாங்க அப்படின்னா ஒரு மகளை வந்து அழைப்பாங்க. அதாவது மகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பெண் பால். சரிங்களா? அப்போ வாடா கண்ணா அப்படின்னு யாரை அழைப்போம்? ஆண் மகனை அழைப்போம். ஆனால் மகளை ஒரு பொண்ணை வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு அழைக்கிறோம். எதுக்கு அப்படின்னா உவகையின் ஒரு மகிழ்ச்சியின் காரணமாக வீட்டில் கூட செல்லமாக வாடா கண்ணா ஒரே பொண்ணு தான் வச்சுருப்பாங்க. அப்போ ஒரே பொண்ணு வச்சிருக்கிறப்ப வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு அழைக்கிறாங்க இல்லையா? அதை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பால் வழுவமைதி. அப்போ மகள்ன்றது பெண் பால், ஆனால் நம்ம வாடா கண்ணா அப்படின்னு அழைக்கிறோம். அப்போ ஆண் மகனை கூப்பிட்ற மாதிரி நம்ம அழைக்கிறோம். அதனால தான் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பால் வழுவமைதியில் கொடுத்துருக்காங்க. ஹெட்டிங் பார்த்துக்கணும், எக்ஸாம்பிள் பார்த்துக்கணும் தெளிவாக, சரிங்களா? இங்கே அக்ரிணைய உயர்திணையாக கருதி சொல்கிறதுனால திணை வழுவமைதி, இங்கே பெண் மகளை ஆண்மகனாக கருதி சொல்கிறதுனால இங்கே பால் வழுவமைதி. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இட வழுவமைதி. இடம்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், மூவிடம் பார்த்தோம், தன்மை, முன்னிலை, படற்கை அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ மாறன் அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். அப்போ இப்போ நான் தான் மாறன்னு வச்சுங்களேன், நான் பொய் பேச மாட்டேன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நான் பொய் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, முடிஞ்சு வச்சு கரெக்டாக இருக்குது. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா, ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்றது அப்போ படற்கை வேறு யாரோ தேர்ட் பர்சனை பற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தன்மை வந்து இப்போது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொன்னோன்னா நாங்களாம் வேறு லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நாங்களாம் வேறு லெவல், அப்போ நான் வந்து வேறு லெவல் பா அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாங்கள்லாம் வேறு லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தன்மை வந்து படற்கையாக கருதி சொல்கிறது. அப்போ மாறன் வந்து நான் மாறேன், நான் பொய் பேச மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எப்படி சொல்கிறேன், நான் ஒரு நாளும் பொய் கூற மாட்டேன், ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்கிறேன். மாட்டான் அப்படின்னா வேற யாரோ தேர்ட் பர்சனை சொல்கிற மாதிரி சொல்கிறேன். அப்போது இங்கே தன்மை வந்து படற்கையாக கருதி கொடுத்துருக்காங்க இந்த சொற்றோட. அதனால தான் இதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா இட வழு அமைதி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இன்னும் இரண்டு இருக்குது, அதை வந்து பார்க்கலாம். அடுத்து இந்த வழுவமைதியில் இருக்கக்கூடிய அடுத்து இரண்டு வகைகள் வந்து பார்க்க போகிறோம். கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. இதில் கால வழுவமைதி பாருங்க. இதில் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டானா கரெக்ட் இல்லை. எப்படி சொன்னால் போதும், குடியரசுத் தலைவர் நாளை வருவார், இல்லை குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார் அப்படின்னு சொன்னால் போதும். சரிங்களா? இதுதான் வந்து கரெக்டு. ஆனால் இங்கே குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்கிறப்ப இது கரெக்டானா கரெக்ட் இல்லை. பட் ஏன் இதை வந்து கொடுத்துருக்காங்க, அவர் வந்து கன்ஃபார்மாக வருவார் அப்படின்றத சொல்கிறதுக்காக இங்கே வந்து நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு கொடுத்தாங்க. நியூஸ்லலாம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் சொல்லுவாங்க, நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒன்றும் மரியாதை குறையாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உறுதித்தன்மை கன்ஃபார்மாக வரார்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வருவார்னு சொல்கிறதுக்கு வருகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, மரபு வழுவமைதியில் பாருங்க, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேண்டும். இது யாருடைய வரிகள் பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாருடைய வரிகள். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த காணி நில வேண்டும் பராசக்தி காணி நில வேண்டும் அப்படின்ற பாடலில் இருக்க கொடுத்துருக்கக்கூடிய வரிகள். சரிங்களா? காணி நில வேண்டும், 10-15 தென்னை மரங்கள் வேண்டும், கத்தும் குயிலோசை காதில் பட வேண்டும் அப்படின்ற இந்த பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நல்லா கவனிங்க, இது ஏன் மரபு வழுவமைதி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். குயிலோசை, குயில் வந்து கூவும் அப்படின்றதான் மரபு. மரபுனா என்ன? வழக்கமாக நம்ம அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்போ குயிலுன்றது கூவும் தான். ஆனால் இங்கே கத்தும் குயில் ஓசை அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. அப்போ சொல்கிறது அவர் சொல்கிறது தவறா அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள்ள இந்த இனிமைக்காக அவர் வந்து கூவும் குயிலோசை அப்படின்னு பயன்படுத்துறதுக்கு பதிலாக கத்தும் குயிலோசை அப்படின்னு இனிமைக்காக இந்த செய்யுள்ள இதை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்காரு பாரதியார். சரிங்களா? அதனால் இது வந்து தவறாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் இதை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் மரபு வழுவமைதி. அப்போ கூவும் குயிலோசை அப்படின்னு சொல்லணும், அதுதான் வந்து கரெக்டு. ஆனால் இங்கே வந்து கத்தும் குயிலோசை அப்படின்னு செய்யுள்ள பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மரபு வழுவமைதி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, எளிமையாக வந்து புரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்து ஒரு டேப்ல காலம் இருக்கும், ஒரு 2 டேப்ல காலம் பார்க்கணும். அந்த டேப்ல காலம் வந்து நம்ம பிடிஎஃப்ல பார்க்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்து நமக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேப்ல காலம் பார்க்கலாம் பாருங்க. அதாவது வழுக்கும் அந்த வழா நிலைக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு 7 தொடர்களில் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், திணை வழு பாருங்கள். செழியன் வந்தது, செழியன் அப்படின்றது உயர்திணை. சரிங்களா? ஒரு மனிதனுடைய பெயர். வந்தது அப்படின்னு அக்ரி நிலை கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து வழு மிஸ்டேக். வழா நிலையில் பாருங்கள், செழியன் வந்தான். அப்போ செழியன் வந்தான் அப்படின்றதா வந்து கரெக்டு. சரிங்களா? அதுக்கடுத்து பாலில் பாருங்கள், கண்ணகி உண்டான். கண்ணகின்றது பெண் பால், உண்டான் என்றது ஆண் பாலை குறிக்கும். அப்போ கண்ணகி உண்டாள் அப்படின்றதா கரெக்டு. அதுக்கடுத்து இடம் பாருங்க, நீ வந்தேன். இது வந்து சிம்பிள் தான், அதனால் நான் குயிக்காக சொல்கிறேன். நீ வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ நீ அப்படின்றது முன்னிலை, வந்தேன் அப்படின்றது தன்மை. அப்போ எப்படி வரணும் அப்படின்னா நீ வந்தாய் அப்படின்னு வரணும். சரிங்களா? அதுக்கடுத்து காலம்ல பாருங்க, நேற்று வருவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று அப்படின்றது இறந்த காலம், வருவான் அப்படின்றது எதிர்காலம். அப்போ கரெக்டாக எப்படி வரணும் அப்படின்னா நேற்று வந்தான் அப்படின்னு வரணும். சரிங்களா? அதுக்கடுத்து வினா பாருங்க, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு விரலை வச்சு சிறியதா பெரியதான்னு கேட்க முடியாது. அப்போ எப்படி கேட்கணும்? இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என கேட்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து விடை பாருங்க, கண்ணன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். கண்ணாடி பைக்குள் இருக்கிறார்.
கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் தவறு. கண்ணன் வந்து வீட்டிற்குள் இருக்கிறார். ஏன்னா கண்ணன் அப்படின்றவர் மனிதர். சரிங்களா? அப்போ எப்படி கண்ணாடி பைக்குள் இருக்கிறது அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க, அக்ரினில் சொல்லியிருக்காங்க. கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் அப்படின்னு வரணும். சரிங்களா? அதுக்கடுத்து மரபுல பாருங்க, தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இது வந்து மரபு பிழை. அதில் கூட வந்து கொஷினாக வந்து இது வந்து கேட்பாங்க. சரிங்களா? அப்போ இது என்ன சொல்லணும் அப்படின்னா தென்னந்தோப்பு அப்படின்னு சொன்னோம். தென்னந்தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தென்னந்தோப்பு அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? அந்த 7 வகையான இந்த மிஸ்டேக்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வழு அப்படின்னா மிஸ்டேக்ஸு, வழாநிலை அப்படின்னா மிஸ்டேக்ஸ் கிடையாது, கரெக்டான தொடர். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இன்னொரு டேப்ல காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூவிடம் ரிலேட்டடான டேப்ல காலம், அதாவது தன்மை, முன்னிலை, படற்கை, அந்த டேப்ல காலம் கொடுத்துருக்காங்க. தன்மைக்கு தன்மை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. தன் பெயரு வினை ரெண்டுமே கலந்து கொடுத்துருக்காங்க. தன்மைக்கு தன்மை பெயர்கள், தன்மைனா என்ன? நான். சரிங்களா? அப்போ தன்மை பெயர்கள், தன்மை வினைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தன்மை பெயர்களில் பாருங்கள், நான், யான், நாம், யாம். இதிலே வந்து ஒருமை இருக்குது, பன்மை இருக்குது. இப்போ நான் அப்படின்றது ஒருமை, நாம் அப்படின்றது பன்மை. சரிங்களா? அதே டிஃப்ரெண்ட் வந்து பார்த்துங்க. சரிங்களா? இதுவும் நமக்கு வந்து தெரியணும். இதிலே அந்த ஒருமை எது, பன்மை எது அப்படின்றத வந்து நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பிழையற்ற தொடர் எது அப்படின்ற மாதிரிலாம் கொஷின் வந்து கேட்டாங்க அப்படின்னா அதில் வந்து நமக்கு இதில் இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ தன்மை பெயர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான், யான், நாம், யாம், இதெல்லாம் வந்து தன்மை பெயர்கள். இதில் நான்னா ஒருமை, நாம்னா பன்மை. அந்த மாதிரி தன்மை வினைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்தேன், வந்தோம். வந்தேன் என்றது ஒருமை, வந்தோம் அப்படின்றது பன்மை. சரிங்களா? இது வந்து தன்மையில் குறிக்கும். அதுக்கடுத்து முன்னிலை பெயர்கள் பாருங்கள். இந்த முன்னிலை பெயர்களில் முன்னிலை என்னென்ன? நீ, நீங்கள், இதெல்லாம் வந்து நம்ம முன்னிலை அப்படின்னு சொல்லுவோம். அதிலே வந்து பாருங்கள், ஒருமையாக இருக்கிறது நீ அப்படின்னா ஒருமையில் சொல்கிறது, நீங்கள் அப்படின்னா பன்மையில் சொல்கிறது. இப்போல்லாம் இந்த நீவீர் அப்படின்லாம் நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. பட் இது வந்து சொற்கள் வந்து இருக்குது, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. நீ, நீர், நீவீர், நீங்கள், இதெல்லாம் வந்து முன்னிலை பெயர்கள். அதே முன்னிலை வினைகளில் வந்து பாருங்கள், வினைன்னா என்ன? செயல். அப்போ நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படின்றது முன்னிலை வினைகள். சரிங்களா? நீ நடந்தாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நீ நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், இதெல்லாம் வந்து முன்னிலை வினைகள். அதுக்கடுத்து படற்கை பெயர்கள் பாருங்கள். படற்கைனா என்ன? தேர்ட் பர்சன், நீங்களும் இல்லை நானும் இல்லை, வேற எங்கேயோ நடந்த ஒரு செயலை வந்து சொல்கிறது. இப்போ அவன், அவன்னா நீங்க கிடையாது, நானும் கிடையாது, வேற யாரோ ஒரு தேர்ட் பர்சன். அவன், அவள், அவர், அது, அவை. இது அவன், அவள், அவர், இதெல்லாம் வந்து உயர்திணை சொல்கிறது. அது, அவை, இதெல்லாம் வந்து அக்ரிணை சொல்கிறது. சரிங்களா? ஓகே. படற்கை வினைகள் பாருங்க. வந்தான், இப்போ அவன் வந்தான் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அவள் சென்றாள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படர்க்கை வினைகள். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிநிலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பறந்தது, பறந்தன, இதெல்லாம் வந்து அக்ரிணை. சரிங்களா? ஓகே. அப்போது தன்மை முன்னிலை படர்க்கை தான் மூவிடும். அதில் தன்மை பெயர்கள் கொடுத்துருக்காங்க, வினைகளும் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. இதிலே ஒருமை பன்மையை கலந்து கொடுத்துருக்காங்க. அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண நமக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அவ்வளோதான் இந்த இயல். அதுக்கடுத்து அடுத்த இயல் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.